வணக்கம் நண்பர்களே, இந்த வீடியோவில் நம்ம twelfth History பதினைந்தாவது பாடம் இரண்டாம் உலகப் போருக்கு பிந்தைய உலகம் இந்த பாடத்தோட book back question and answer பார்க்கலாம். முதல் கொஷின், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழின் இறுதியில் கிழக்கு ஐரோப்பாவில் சோவியத் ரஷ்யாவின் செல்வாக்கிலிருந்து விடுபட்டிருந்த ஒரே நாடு? ஆன்சர் ஆ செக்கோஸ்லோவாக்கியா. ரெண்டாவது கொஷின், கூற்று: ஸ்டாலின் சர்ச்சிலை ஒரு போர் விரும்பி என விமர்சித்தார். காரணம், கம்யூனிசத்திற்கு எதிராக மேற்கு ஐரோப்பிய நாடுகள் கூட்டு சேர வேண்டுமென சர்ச்சில் முன்னதாக அழைப்பு விடுத்திருந்தார். ஆன்சர் ஆ கூற்று காரணம் இரண்டும் சரி, காரணம் கூற்றை விளக்குகிறது. மூணாவது கொஷின், பனிப்போர் என்னும் சொல்லை உருவாக்கியவர்? ஆன்சர் ஆ பெர்னார்ட் பரூச். நாலாவது கொஷின், கூற்று: மார்ஷல் திட்டத்தை டாலர் ஏகாதிபத்தியம் என சோவியத் வெளியுறவுத்துறை அமைச்சர் இகழ்ந்தார். காரணம், சோவியத்தின் கண்ணோட்டத்தில் மார்ஷல் திட்டமென்பது அமெரிக்காவின் செல்வாக்கை பரப்புவதற்கான சூழ்ச்சியே ஆகும். ஆன்சர் ஆ கூற்று காரணம் இரண்டும் சரி, காரணம் கூற்றை விளக்குகிறது. அஞ்சாவது கொஷின், மார்ஷல் உதவி திட்டத்தின் குறிக்கோள் டேஷ். ஆன்சர் ஆ ஐரோப்பிய பொருளாதாரத்தை மறு கட்டுமானம் செய்வது. ஆறாவது கொஷின், ட்ரூமன் கோட்பாடு டேஷ் பரிந்துரைத்தது. ஆன்சர் ஆ கம்யூனிசம் பரவுவதை தடுப்பதற்கான நிதியுதவி. ஏழாவது கொஷின், கீழ்காண்பனவற்றை காலவரிசைப்படி ஒழுங்கு செய்யவும். ஆன்சர் இ நாலு மூணு ரெண்டு ஒன்று. சரியான வரிசை நேட்டோ, சீட்டோ, சென்டோ, வார்சா உடன்படிக்கை. எட்டாவது கொஷின், டேஷ் பாக்தாத் உடன்படிக்கையின் குறிக்கோளாக இருந்தது. ஆன்சர் இ கம்யூனிஸ்டுகளின் செல்வாக்கை தடுப்பது. ஒன்பதாவது கொஷின், லெபனானில் அமெரிக்கா தலையிட்டதை டேஷ் எதிர்த்தது. ஆன்சர் ஆ ஈராக். பத்தாவது கொஷின், மூன்றாம் உலகம் என்னும் பதத்தை உருவாக்கியவர் டேஷ் ஆவார். ஆன்சர் ஆ ஆல்பர்ட் சாவே. பதினொன்றாவது கொஷின், பொருத்தி பார்த்து கீழே கொடுக்கப்பட்டுள்ள விடைகளில் சரியானதை தேர்வு செய்க. ஆன்சர் இ அஞ்சு நாலு மூணு ரெண்டு ஒன்று. சரியான வரிசை இந்தோனேஷியா, Sukarno, Egypt Gamal Abdel Nasser, Ghana Kwame Nkrumah, Yugoslavia Tito, India Jawaharlal Nehru. பன்னிரெண்டாவது கொஷின், அணிசேரா இயக்கத்தின் முதல் உச்சி மாநாடு டேஷில் நடைபெற்றது. ஆன்சர் ஆ பெல்கிரேடு. பதிமூணாவது கொஷின், கூற்று பன்னாட்டுச் சங்கம் ஒரு தோல்வி என்பதை இரண்டாம் உலகப் போர் நிரூபித்தது. காரணம் மற்றொரு போர் ஏற்படாவண்ணம் தடுக்க ஒரு சக்தி வாய்ந்த அமைப்பை உருவாக்க வேண்டியதன் அவசியத்தை தலைவர்கள் உணர்ந்திருந்தனர். ஆன்சர் ஆ கூற்று காரணம் இரண்டும் சரி. காரணம் கூற்றை விளக்குகிறது. பதினாலாவது கொஷின், ஐக்கிய நாடுகள் சபை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஐந்து அக்டோபர் இருபத்தி நாலில் டேஷ் உருவானது. ஆன்சர் இ ஐம்பத்தி ஓரு உறுப்பினர்களுடன். பதினைந்தாவது கொஷின், பின்வரும் கூற்றுகளில் எக்கூற்றுகள் சரியானவை? ஆன்சர் இ மேற்கூறப்பட்ட அனைத்தும். கூற்று ஒன்று, ஐக்கிய நாடுகள் சபையின் தோற்றம் பனிப்போரின் தொடக்கத்துடன் ஒருங்கே நடைபெற்றது. கூற்று ரெண்டு, பனிப்போர் காலகட்டத்தில் போர்கள் நிகழாமல் தடுப்பதில் ஐநா சபை முக்கிய பங்காற்றியது. கூற்று மூணு, பாதுகாப்பு சபையின் நிரந்தர உறுப்பினர்கள் தொடர்புடைய பிரச்சினைகளில் ஐநா சபை மௌனமான பார்வையாளர்களாகவே இருந்தது. பதினாறாவது கொஷின் பதினாறாவது கொஷின் சூயஸ் கால்வாய் செங்கடலை டேஷ் இணைக்கிறது. ஆன்சர் இ மத்திய தரைக்கடலுடன். பதினேழாவது கொஷின், ஐநா சபையின் முதல் பொதுச் செயலாளர் டிரிக்வே லை டேஷ் சேர்ந்தவர் ஆவார். ஆன்சர் இ நார்வே. பதினெட்டாவது கொஷின், கூற்று ரெண்டாயிரத்தி பதினேழில் பிரிட்டன் ஐரோப்பிய ஒன்றியத்திலிருந்து வெளியே செல்வதாக அறிவித்தது. காரணம் பிரிட்டனின் வெளியேற்றம் பிராக்சிட் என அழைக்கப்படுகிறது. ஆன்சர் ஆ கூற்று காரணம் இரண்டும் சரி. காரணம் கூற்றை விளக்குகிறது. பத்தொன்பதாவது கொஷின், கிளாஸ்னாஸ்ட் குறிப்பது டேஷ். ஆன்சர் ஆ ஒளிவு மறைவற்ற வெளிப்படைத்தன்மையை. இருபதாவது கொஷின், சோவியத் யூனியன் டேஷில் சிதறுண்டது. ஆன்சர் ஆ டிசம்பர் எட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்று.